நடிகர் விஜய் ஆண்டனியின் 25வது படமாக இயக்குனர் அருண் பிரபுவின் இயக்கத்தில் வெளியான சக்தி திருமுருகன் திரைப்படம் திரையரங்குகளில் பெரிய வரவேற்பை பெறாவிட்டாலும் தற்போது OTT தளத்தில் வெளியாகி ஒட்டுமொத்த திரையுலகின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சமூக நீதி மற்றும் அரசியல் குறித்த கேள்விகளை துணிச்சலாக எழுப்பிய சக்தி திருமுருகன் படத்தின் கதைக்களம் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. அதாவது பழங்குடி இனத்தை சார்ந்த தனது தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்படுவதால் பெரியாரிய சிந்தனை கொண்ட வாகை சந்திரசேகரால் விஜய் ஆண்டனி வளர்க்கப்படுகிறார். சமூக நீதி, சமத்துவம் ஆகிய கொள்கைகளுடன் வளரும் இவர் வளர்ந்து பெரியவர் ஆனதும் பணக்காரர்களிடமிருந்து பணத்தை திருடி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த கதைக்களம் கிட்டத்தட்ட இயக்குனர் சங்கரின் ஜென்டில்மேன் சாயலில் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் அரசியல் தலைவர்களை பிரதிபலிக்கும் விதமாகவும் சமூக நீதி கொள்கையை தீவிரமாக கேள்வி எழுப்பும் வகையிலும் பரபரப்பான கதையமைப்பை கொண்டுள்ளது. சமீப காலமாக திரைக்கு வரும் புதிய படங்களை பார்த்து பாராட்டு தெரிவிக்கும் இயக்குனர் சங்கர் அவர்கள் அதேபோல் சக்தி திருமுருகன் குறித்தும் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: சக்தி திருமுருகன் படத்தை OTTயில் பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. இயக்குனர் எழுப்பிய கேள்விகள் கவனிக்கத்தக்கதாகவும் நியாயமான ஒன்றாகவும் இருந்தது. இது ஒரு சிந்தனையை தூண்டும் படம் என்றும் மேலும் ஒரே படத்தில் பல பிரச்சனைகள் குறித்து விவாதித்திருக்கிறார். எதிர்பாராத விதத்தில் கதைக்களமும் தீவிரமடைந்து கொண்டே இருந்தது. இயக்குனர் அருண் பிரபுக்கு ஹேட்ஸ் ஆப் என்றும் விஜய் ஆண்டனி மற்றும் படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். தியேட்டர்களில் பெரிய அளவில் கவனத்தை ஈர்க்காத சக்தி திருமுருகன் திரைப்படம் தற்போது OTT ரிலீஸுக்கு பிறகு ரசிகர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் மத்தியில் பெருமளவில் விவாதிக்கப்பட்டு ஒரு அரசியல் த்ரில்லருக்கான சரியான அங்கீகாரத்தை பெற்றுள்ளது.